ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த கருப்பண்ணசாமி என் முன்னால் இருக்கின்றது. இப்பொழுது காணிக்கை முடிச்சையும் கொண்டு வர தயாராகிவிட்டார்கள். இந்த வேண்டுதல் முடிச்சானது உன்னுடைய குடும்பத்தில் ஒரு உயிரை பறிப்பதற்காக திட்டம் போட்டு என் முன்னால் வைத்த சதியாகும். இந்த கருப்பனையே அவர்கள் சதி வலைக்குள் சிக்க வைக்க முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் உன் அப்பன் சாதாரணமானவன் அல்ல. இந்த கருப்பன் உன் தெய்வம் என்று அவர்கள் மறந்து விட்டார்கள். உனக்காக இவர்கள் என் முன்னால் வைத்த இந்த வேண்டுதல் முடிச்சு இந்த அப்பன் ஏற்றுக்கொள்ளாததனால் இப்பொழுது காணிக்கை முடிச்சினை தயார் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். செல்லமே, இந்த கருப்பனிடத்தில் அப்படி என்னதான் கேட்டார்கள்? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய போகிறேன் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்ற மிகப்பெரிய தவறால் இப்பொழுது பல பல பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய். நீ அந்த தவறை உணர்ந்தும் விட்டாய். தேவையில்லாதவர்களுடைய நட்பு உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதற்கு நீதான் சரியான உதாரணமாக இருக்கின்றாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், என்னவாக இருக்க வேண்டும் என்று எதிர்காலத்தை பற்றி நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் உனக்காக ஒருவர் இந்த வேண்டுதல் முடிச்சை என் முன்னால் கொண்டு வந்தார்கள். என் பிள்ளையே, அவர்களின் வேண்டுதல் முடிச்சு என்னவென்றே இந்த அப்பன் பார்க்கவில்லை. ஏன் தெரியுமா? பார்க்காமலேயே அதன் உள்ளே என்னவிருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் உனக்கு நல்லது நினைக்க விரும்பாதவர்கள். ஒரு நல்ல விஷயம் உனக்கு தானாக நடந்துவிட்டால் அதை மனதார ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். அதை நிச்சயமாக விரும்பவும் மாட்டார்கள். அதனால்தான் அவர்கள் வைத்த வேண்டுதலை நான் திறந்து பார்க்கக்கூட இல்லை. அவர்களின் வேண்டுதல் முடிச்சை நான் ஏற்கவில்லை என்று தெரிந்ததும் என்னிடத்தில் காணிக்கை முடிச்சினை கொண்டு வைத்தார்கள். காணிக்கை முடிச்சு என்பது நாம் காணிக்கைகளை பார்த்தவுடன் இந்த கருப்பன் சரிந்து விடுவான், சொன்னதையெல்லாம் கேட்டு விடுவான் என்று எண்ணிவிட்டார்கள் போல. பணத்திற்கும் பொருளுக்கும் ஆசைப்படுபவன் அல்ல இந்த கருப்பண்ணசாமி. உண்மையான அன்பிற்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் உண்மையான பக்திக்கும் தான் அடிபணிந்து நிற்கின்றேன். இவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பிரச்சனைகளே இல்லை.
என்று சொல்கின்ற அளவிற்கு என் பிள்ளை, இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் பொழுது இது போன்ற வேண்டுதல்களையும் இது போன்ற காணிக்கைகளையும் கண்டு பயப்பட தேவையில்லை. இந்த அப்பன் ஒருபோதும் அதுவெல்லாம் என்னவென்று பார்க்கக்கூட மாட்டேன். பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியை பற்றி இவர்களுக்கு தெரிந்திருந்தும் இது போன்றெல்லாம் செய்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு எந்த அளவிற்கு துணிச்சல் இருக்கும் என்பதை சற்று நீ எண்ணி பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் ஆடுகின்ற அகங்கார ஆட்டங்கள் எல்லாம் இந்த கருப்பண்ண சாமி உன்னால் ஒருபோதும் ஜெயிக்காது. இந்த கருப்பனின் ஆட்டங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியாமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் இனிமேல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடியவை என்னவென்று நீ காணத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இவர்கள் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைக்கின்ற கெடுதல்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அழிப்பதற்காகத்தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இவர்களை எல்லாம் சாதாரணமாக நீ நினைத்து விடாதே. ஒரு தெய்வம் சற்று உக்கிரமாக இருந்து விட்டது என்றால் உடனே அவர்களிடத்திலே சென்று கெடுதலை செய்யச் சொல்லி வேண்டுதல் வைப்பதே இவர்களுக்கு வேலையாக இருக்கிறது. அப்படிதான் இன்று என்னை கண்டதும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யச் சொல்லி செய்வினைகளை வைக்கச் சொல்லி என்னிடத்தில் கேட்டார்கள். நான் மறுத்து விட்டதும் என்னிடத்தில் காணிக்கை முடிச்சினை கொண்டு வந்து இப்பொழுது வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் நான் ஒரு நாளும் திறந்து பார்க்கப் போவது இல்லை. நீயாக நினைக்கலாம், அப்பனே இந்த காணிக்கைகளை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எப்படி இவர்கள் தெரிந்து கொள்வார்கள்? என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த விஷயம் அவர்களுடைய குடும்பத்திலேயே நடக்கப் போகிறது. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் நான் புதிதாக ஒரு உயிரை கொண்டு வந்து கொடுப்பேன். உன்னுடைய குடும்பம் இன்னமும் பெருக நான் வாழ வைப்பேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை எப்பொழுதே தீர்மானம் செய்து விட்டேன். அதனை இவர்கள் கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்காகவெல்லாம் நான் ஒருபொழுதும் நிறுத்திவிட மாட்டேன். என் பிள்ளையே, இந்த தெய்வத்திடமே வந்து இவர்கள் இத்தனை தைரியமாக ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் தனித்து செய்யவில்லை. யாரோ ஒருவரின் தூண்டுதலால் தான் இவர்கள் உனக்கு இதை செய்கின்றார்கள். உனக்கு வேண்டாத ஒருவர் இவர்களிடத்தில் செய்யச் சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுக்கும் நீ வேண்டாதவனாக இருப்பதால் தான் உடனடியாக அதனை செய்யவும் துணிந்து விட்டார்கள். என் பிள்ளையே, அப்பன் சொல்லும்போது இந்த karuppan வாக்கிலே உனக்கு சந்தேகம் கூட வரலாம். நமக்கு ஏதேனும் செய்திருப்பார்களோ என்று கூட நீ எண்ணிக்கொள்ளலாம். என் பிள்ளையே, என்ன நடந்ததோ அதை மட்டும்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நம்புவதும் நம்பாமல் விடுவதும் உன்னுடைய விருப்பம். என்ன நடந்ததோ அதை இந்த கருப்பண்ணசாமி உனக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் முழுவதுமாக உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கும் நடந்த பிரச்சனைகளுக்கும் காரணமான இந்த தீய சக்திகளையும் தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டியடிக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இவர்கள் செய்ய நினைத்தது உன்னுடைய வாழ்க்கையில் ஈடேறவில்லை என்று அங்கே வயிற்றெரிச்சலில் இருக்கின்றனர். தெய்வத்திடம் காணிக்கை முடிச்சு வைத்த பிறகும் ஏண்டியது எல்லாம் நடக்கவில்லையே, சுயநலமற்ற தெய்வமாக இருக்கிறதே, சக்தி இல்லாத தெய்வமாக இருக்கிறதே என்று என்னையும் கூட இவர்கள் ஏசி பேசக்கூடும். ஆனால் என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா குழந்தைகளையும் சரிசமமாக பாவிக்க வேண்டிய கடமை என்னிடத்தில் உள்ளது. அதில் தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் தக்க தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பேன் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உன்னை போன்ற உண்மையான பிள்ளைகளுக்கு அவர்களின் சூழ்நிலைகள் எப்படி எதிராக திரும்பி இருந்தாலும் நம்பிக்கையோடு அவர்கள் முன்னேறி வருவதற்கு நானே கை கொடுத்து தூக்கிவிடப் போகிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய தெளிவான எண்ணங்கள் தான் உன்னை சரியான நிலைக்கு கொண்டு வரும். இந்த கருப்பண்ண சாமி சொன்னால் நீ நம்ப மாட்டாயா? என் மேல் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்குமானால் இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சாதகமாகவே நடக்கும். எந்தவித தீய சக்திகளும் உன்னை எதுவும் செய்துவிடாது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி இது போன்ற தீய சக்திகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நுழைய விட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் நீ உடனடியாக கேட்டு தெரிந்து கொள். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது.
இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.